இது நான் வாரணம் அங்கே.
மானிப்பாயோட மோசமா இருந்தா இந்த ரோட்டு. சர்ப்ரைஸ் நீங்க தாங்காம உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் எதுவும் வந்துட்டேன்னா நான் என்ன செய்யறேன்?
என்னடா நீ ஒரு பத்த புதருக்கு கொண்டு வரேன்னு பயமாக தான் கிடக்குது.
இது ஏரியாவே கோயில் தானப்பா. எடுங்கப்பா சும்மா.
என்னய்யா பக்கத்தில் அங்கே ஒரு கோயில், இந்த ஒரு ரெண்டு, அது மூன்று, அங்கே நாலு, அங்கே அஞ்சு. இந்த பத்த புதரண்டு பார்த்தா நடுவுக்கு ஒரு கோயில் இருக்குதுக்குல்ல. அப்படி ஏறி போகலாம் அப்படித்தானே? அம்மாளாச்சி தாயே பாரம் நல்லா இருக்கே, கலர்ஃபுல்லாக இருக்கே. எனக்கே தெரியல, ஒரு சர்ப்ரைஸ் தான் இருந்தது. என்னென்னு சொன்னால் இப்படி பக்கத்தில் பக்கத்தில் நிறைய நிறைய கோயில்கள். என்னடா இது வந்து மண்ணுங்க மூடி இருந்திருக்கு போலாம் கிடக்கு இல்லையா? ஏய் இங்கே பாருங்க, இதில் பாருங்க, இதில் நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல வயல் செஞ்சு கொண்டு இருந்திருக்காங்க. இந்த மரம், இந்த ஏதோ வரலாறு இருக்கு, என்னென்ன விலங்குல. நாங்கள் வந்தது இப்போ காக்கதீவு ரோட்ல இருந்து இப்போ இது ஆனைக்கோட்டை போகிற ஒழுங்கு. ஏன்னா இது இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஆனைக்கோட்டை போகுது இந்த பகுதி வந்து ரெண்டு பக்கம் வயல். இப்போ நான் எங்கே போகிறேன்னு கேட்க கேட்க கடைசி மட்டும் என்ன சொல்லவே இல்லை. எனக்கு சர்ப்ரைஸ்ன்றா, அதோட உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ். கடைசி மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டா. நல்ல இடம் போனால் ஒரு வித்தியாசமான இடம்னு சொன்னான். சரி பார்ப்போம், ஓகே போவோம்னு போகிறேன். எந்த இடத்துக்கு கூட்டிக்கொண்டு போகிறான்னு தான் தெரியல. இந்த பொடி எனக்கு வந்து அந்த கோயில், குளங்கள், ஆராய்ச்சிகள், பழைய கல்லுகள், கல்வெட்டுகள் தான் திரியிறான். என்ன செய்யறது, ஞாயிற்றுக்கிழமை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறோம், அப்போ போவோம். ரெண்டு பேரும் வந்து சும்மா இடங்கள் சுற்றுறோம். அப்போ அந்த சுற்றுறதை வந்து அதே ஒரு காணொலியாக தருவோம்ன்றதுக்காக தான் இந்த சேனலை ஆரம்பித்தோம். ஆரம்பித்தோம் என்ன எப்படி இப்போ வீடியோ கண்டென்ட் போட்டுருக்கோம். ஓகே, இது என்ன குடிமையான வந்தாச்சே இதுக்குள்ள? சரி ஓகே. புதுசாக பார்க்குற நீங்கள் மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கே போகிறோன்னு எனக்கே சர்ப்ரைஸாக தான் இருக்கு. சரி வாங்க போவோம். ஆனைக்கோட்டை இதுக்கெல்லாம் போனால் ஆனைக்கோட்டை மண்டே மண்டே ஆடக்கூடாது, கதைப்போம். பாருங்க அம்மா நிற்கிறான். இது பழைய அந்த ஊர்மனைகளோ. இதுக்குள்ள யாராச்சும் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணவும். இந்தியாவில இருந்து நிறைய பேர் பார்க்குறான். போன காணொலி பார்த்தீங்களா, கமெண்ட் எல்லாம் போட்டிருந்தாங்க. அது இந்தியாவில இருந்து
ம்
நான் எதிர்பார்க்கிறேன். இந்தியாவில இருந்தெல்லாம் பூச்சி அடிக்குது. ஆண்டே கண்டு குடும்பம் பூச்சி அடிக்குது.
சாமி தானே அடிக்கிறான்.
சன்னதி முருகன் பால் சாலை. வா, சன்னதி முருகன் பால் சாலை. இது யானை இந்த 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 இதுக்குள்ளால போய் தானே அந்த ஒரு பழைய காலத்துல ஒரு பழைய காலம் என்ன ஒரு ஃபேமஸான ஒரு டாக்டர் ஆள் இருக்கான், தமிழ் வைத்தியம்.
இது வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த சர்ச் ஒன்றுக்கு போகுது இல்ல, அந்த குண்டு விழுந்து ஒரு சர்ச் உண்டு, நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தானே சர்ச், அங்க போற பாதை தானே இது. நான் பாருறேன் அங்க.
மானிப்பாயோட மோசமா இருந்தாப்பா இந்த ரோட்டு.
அதுதான் தெரியும் மானிப்பாயோட மோசமா இருந்தது இந்த ரோடு. இப்ப புதுசா தான் போட்டாங்க. அந்த பாருங்க அங்கால ரோட்டே இல்லை. நான் வாரது வளமை என்னன்னா அந்த டாக்டர் இருக்கிறாதானே சென்ட் பீட்டர்ஸ் சர்ச், அந்த அதுல வந்து இருக்கிறான் தம்பு வைத்தியன் டாக்டர். அவன் நல்ல இது ஐயா அக்காட பிள்ளைக்கு முட்டு அங்கதான் போய் மருந்து எடுக்கிறான். தமிழ் வைத்தியம் நல்லா இருக்கு, மாறுது அந்த பிரச்சனை ஒன்றும் மாறல இப்போ அவ்வளவு.
ம்
இது பழைய ரோடு என்ன இது கிட்ட செய்யலை இந்த ரோடு.
பழைய ரோட்டு மேல இதை எப்படியாவது போட்டு வச்சுக்காங்களே, இல்லாடிக்கு இதுவும் இல்லையாப்பா,
சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம். ஆமா இந்த நாடு எத்தனை ஆண்டு புத்தாகம் நடந்துச்சு.
ஞாபகம் இல்லையாப்பா.
ஞாபகம் உயிர்கள் போனது அதுல அந்த அந்த இதுவும் கிடக்கு, அந்த கல்வெட்டு கல்வெட்டா அந்த என்ன சர்ச் வந்து அன்றைக்கு சாரி இது இல்லை இது இல்லை அங்கால சென்ட் பீட்டர்ஸ் வீதி இதுதான் அந்த சர்ச்.
அது உள்ளுக்கு போகணும் சென்ட்.
சரி அதான் சர்ச் ரோட்டு பக்கத்துல தான் சர்ச் போனாங்க.
ஆ
ஓ நான் போனேன் போனேன். இந்த இதுதான் அந்த வைத்தியசாலை தமிழ் ஆயுர்வேதம் இதுதான்.
ஆ
இங்க வந்தா தமிழ் வைத்தியத்துக்கு நிறைய பேர் அம்மா வைத்தியம் செய்வாங்க, தமிழ் வைத்தியம். சின்ன குழு கொண்டு தாங்க என்ன போற இடம் எப்படியா இருக்கும்,
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கும்.
போன முறை போனோம்,
ஓ போன முறை போன மாதிரி அந்த கோயில் புதுசா வித்தியாசமான கோயில்.
அதை விட அதை விட நிறைய வித்தியாசமா இருக்கும். ஆனா அது அந்த அளவுக்கு பழமையானது இல்லை, ஆனா வித்தியாசமா இருக்கு.
ஓ பார்த்துருக்குறீங்களா? முதல்ல போனீங்களா? ஆ
கதை கேட்காங்கப்பா.
கதை கேட்காங்க. அப்ப சுவாரஸ்யம் என்ன, நாங்க என்ன படக்கதையா சொல்லி கொண்டு இருக்கிறோம்.
இல்ல என்ன
கதை கேட்காத எங்க போய் பாருங்க அப்படியே.
என்ன கதை கேட்காதேப்பா.
நீங்க கதைங்கப்பா, நீங்க கதைக்கிற உங்களை தான் எல்லாம் தேடுறாங்க எல்லாரும்.
வர்றவங்க
தம்பியை காணையில காண. இது என்ன ஸ்கூல் இது? நவாலி மகா வித்தியாலயம். ஆ இது பிறகு காப்பேட் போட்டபடியே தான் அந்த சைட்டு வெள்ளை கோடுகள் ஒன்றும் போடு இல்லைன்னு இதுல. பரவாயில்ல, நான் வந்த டைம் சரிதான்.
இதுல இருந்து அங்கால ஒரு ஷார்ட்கன் தான்.
ஆ இது பாருங்க பனையம் வடலியை வெட்டி. நொங்கு காணும் இப்ப. ஓ என்ன நொங்கு வட்டி சாப்பிடுறது? பழம் பழம் மிஞ்சி தான் அப்ப நொங்கு சீசன் இப்ப. அதான் வட்டி எடுக்கிறான் அவளோட எல்லாரும். வா சூப்பரா இருக்கே. என்ன கோயில் இது?
இது ஒன்று எப்படி இருக்கு?
வா நல்லா இருக்கு. ரெண்டு மூணு கோயில்.
என்ன கோயில் ஒன்று வேற
மலையோடையம்பதி நாகலிங்கேஸ்வரர் தேவஸ்தானம்.
என்ன ஐயா பழைய கோயில் இது? கணக்கு கோயில் குட்டி குட்டியா
இறங்கி எடுக்க போறீங்களா இல்லை இப்படி ஓடுறதா?
இறங்கி எடுப்போம். இது பழைய காலத்து கோயிலாக உங்களோட
அப்போ தொடங்குங்க உங்களோட ஆராய்ச்சியை.
என்ன ஆராய்ச்சி இதை நெத்தி இவ்வளோ காலத்து கோயில் தெரியுது.
கிறிஸ்துவுக்கு முன்
கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலம்.
இது ஏரியாவே கோயில் தானப்பா. எடுங்கப்பா சும்மா.
என்னய்யா பக்கத்தில் அங்கே ஒரு கோயில், இந்த ரெண்டு, அது மூன்று, அங்கே நாலு, அங்கே அஞ்சு, அங்கால ஒன்று இருந்துச்சு ஆறு. அங்கே பழைய கட்டுறோம் அங்கால. எது எந்த மரம்? இதை பாருங்க இது. வாவ், எங்க இருந்து தானே ஐயா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்களோ? பழைய காலத்து கோயிலா நான் அந்த எப்படி சொல்லுங்க அப்போ அந்த கோபுரம் என்ற அமைப்பு இல்லாத காலத்துல உருவாக்கப்பட்ட கோயில் மேலே பார்க்க இதே மாதிரி தான் நாங்கள் அந்த போன பிள்ளையா கோயில் தூண் அமைப்புகள், அந்த ரவுண்ட் வட்ட வட்ட தூண்கள் இருந்துச்சு உள்ளுக்குள்ள அதே மாதிரி. ஆனால் அது மூலஸ்தானம் அவ்வளோதான் சாமி. உள்ளே போய் பார்ப்போமா? இதை பாருங்க. ஆஹா, பழைய காலத்து கோயில். சாமி பூசை நடக்குதானே, என்ன சாமி என்று தெரியலையே.
நடக்குது போல.
ஓ திருவிழா இந்த இது வாகனம் வச்சுக்காங்க.
மூணு ஸ்தானம் வித்தியாசமா இல்லை?
ம்
நீர்வீழ்ச்சியப்பா.
எங்க என்ன தண்ணி, என்ன தண்ணி வருது? கவனம் பார்த்து கரண்ட் வரும் வயிறு பைப் லைன் பைப் லைனால தண்ணி எழுது நீர் வீழ்ச்சி அவங்களுக்கு.
இனி இங்க இந்த பக்கத்துல காட்டி போட்டு இயற்கையா வருதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் ஐயா? ஆனா இங்க பாருங்க பள்ளியை கட்டிருந்தா என்ன அப்படியே கதவை பாருங்க.
இங்க நிக்காத
ம் பழைய காலத்து கோவில் தான் இது. ஓ சுண்ணாம்பு கட்டுறாங்க.
இங்கே இந்த இது இதுல ஒன்று வச்சுக்காங்க. ஆடையை போட்டு போயிடுவாங்க.
இங்கே பாருங்க இந்த பழைய படங்களை கொண்டு வந்து வச்சு இது போச்சு.
இது பார்க்க எனக்கு எப்படி இருக்கண்டா. இங்கே போனோம் நாங்க. இங்க
எங்க?
அந்த தாண்ட நகரம் நுவரெலியாவில் மஸ்கெலியாவில் அது பின்பக்கத்தால் எட்டி பார்த்து தெரியும்.
ஓ ஆ அந்த கோயில் மஸ்கெலியா கோயிலும் இப்படி தான் பின்பக்கம் தலைட்டி பார்த்தோம். அது இதுக்குள்ள தண்ணி எல்லாம் நின்று அதே மாதிரி. அப்ப அது கருங்கல், இது வந்து சுண்ணாம்புக்கல். இந்த பாருங்க பெயிண்ட் அப்படியே தட்டினா பெயிண்ட் உள்ளும் அந்த அளவுக்கு இருக்கு பெயிண்ட்.
இங்கே வாங்க, இங்க இந்த கோயிலா?
வா பெயிண்ட் அடிச்சிருச்சு. சுண்ணாம்பு தானே அப்படியே சுண்ணாம்பை பூசிக்கிறாங்க என்ன கட்டுறதுக்கு.
ம், போர்டெல்லாம் புதுசாக போட்டிருக்கான்.
ஓடு ஓடு மாத்திக்காங்க.
ஹலோ,
சரி, நாங்கள் அப்படியே ரெண்டாவது கோயிலை போயிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ ரெண்டாவது கோயிலுக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கோயில் இதில் ஒரு சின்ன கோயில் இருக்குது. அது மாதிரி இங்கே ஒரு கோயில், இதில் ஒரு ஆலமரம், இதில் பொங்குறவங்க. இந்த இந்த கோயிலில் பூசை நடக்குதா? முதல்ல என்ன கோயில் இது, என்ன இடங்கள இவ்வளோ கணக்கு சாமியும் இருக்குது? தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க.
அது களகூடை கண்ண அம்மன் சொல்லி ஒரு கோயில் அங்கே இருக்குது.
அளவோடைய கண்ணகி அம்மனா?
இதான் அதை சுற்றி
இந்த பாருங்க, இதில் வந்து அதில் அது வந்து பளிங்கு கல்லில் கட்டின கோயிலாக இருக்கு.
அதுதான் நான் பார்க்குறேன்.
இது பளிங்கு கல்லில் கட்டி இந்த கோயில்
தலைவி
சலவை கல் தானே? ஓ நல்லா இருக்கு.
எப்படி சூப்பராக இருக்கும்.
இப்போ காட்டுறாங்க.
நானுமே இருக்கிறது.
ஸோ ஷாப்பாக செஞ்சுக்கிறாங்க பாருங்க. என்ன கருங்கல்ல கட் கட் பண்ணுற மாதிரியே அந்த காலத்தில் செய்திருக்கிறாங்களே.
இது அந்த காலம் இல்லை, பிறகுதான் போல.
அப்போ இது எவ்வளோ காலம் இது? செலவுக்கெல்லாம் நானா எப்படியும் பழைய காலம் அது இப்போ ஆக பழசாக இருக்காது, ஓரளவு பழசு என்ன கருங்கல் மாதிரி கட் பண்ணிக்கிறாங்க செலவுகள்.
ம்
நல்லா இருக்கு. இப்போ இந்த நாங்கள் பார்த்த இந்த கோயிலுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஆலமரம் பயமாக இருக்கே போக. ஆ அதுதான் ஆலமரம். ஆலமரத்துக்கு கீழே வைரவரா? ஓ வைரவரா. ஓ நல்லா இருக்கு.
நாற்பது
நாகதம்பிரானா? வைரவ சூழாங்களுக்கு.
நிறைய நாக இதுகள் வச்சுக்கூடாது.
ம் இங்கே என்ன தேர் திருவிழா அப்படி நடக்காத இல்லை அலங்கார திருவிழா அப்படி தான் இருக்குமே. ஏண்டா தேர் திரு
இதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க சும்மா ஒரு ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் நூறு வருஷத்துல தான் இப்படி வந்தாங்க.
ம் இது எவ்வளோ கால வருஷம் கோயிலாக இருக்கும் இதெல்லாம்?
வருஷம் வருஷம் எத்தனை தலைமுறை ஆட்கள் வாழ்ந்துருக்காங்க.
உண்மைதான். இந்த பாருங்க, அந்த பளிங்கு கல்லாலேயே கிணறு கட்டிக்கான். சதுரமா சச்சதுரமா வட்டமா இல்லை சச்சதுரமா.
இந்த இடத்த பாருங்க,
உங்களை காடு மே கிடக்கு. என்னண்டு இந்த கோயில் இந்த இடத்துக்குள்ள மட்டும் இத்தனை கோயில் வந்து?
இதுக்கு பின்னால் இருக்கிற வரலாறு தோண்டினீங்கடா
ம் வரலாறு படிக்காம வந்து இடத்தை மட்டும் பார்த்து கொண்டு போகிறோமே.
விஷயங்கள்
தெரிஞ்சாக்கள்லாம் இப்போ சொல்லணும் கொமெண்ட்ல உங்களுக்கு. பாருங்க.
இங்கே ஃபுல்லாக வௌவால்.
ம் ம். ஓ இந்த மரத்தில் வௌவால். என்ன மரம் அந்த என்ன மரம் அது?
மற்றது இந்த ஏரியாவில் பாருங்க, ஒரே மரங்களும் ஒவ்வொன்றும் தனித்துவமான மரங்களா இருக்கு.
ம் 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 ம். இதுதான் நாங்கள் இப்போ முதல் ரெண்டாவதாக பார்த்தா கோயில் அந்த முன்பகுதி. இதுதான் நயனாதேவி அம்மன் படம் போட்டிருக்கு.
இதுதான் களவோடி கண்ணகி அம்மன் கோயில் இருக்கு.
அம்மன் கோயில் அளவோடு கண்ணகி அம்மனா நயனாதேவி அம்மன் படம் போட்டிருக்கு. ஓ பார்த்தனா. ஓ தாயே, இங்கே இந்த சந்தனம் அரைக்கிறது அந்த அந்த பழைய காலம் தான்.
வச்சுக்க
ம் சந்தனம் அரைக்கிறது பழைய காலம். இது பிறகு கட்டிக்கிறாங்க. என்ன இது? அண்ணாச்சி அதே பளிங்கு கல் அப்படியே.
கீழே திராசை போட்டிருக்கான். இப்போ புதுசாக செஞ்சுருக்காங்க இதெல்லாம். இந்த நிலம் தான் பழைய நிலம் போல் இருக்கு. இந்த கோயிலுண்ட அந்த பகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட ஆஃபீஸ் காரியாலயம் அப்படிலாம் இருக்குது போல் இருக்கு. இந்த இதில் இதில் நடுவில் ஒரு ஆலமரம், எங்கே பார்த்தாலும் பிரம்மாண்டமான ஆலமரம், பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. முடிச்சா நிற்கிதா? நிற்கிது. ஓகே, இந்த பாருங்க, இதில் ஒரு குட்டி அரச மரம் இப்போ தான் புதுசாக முளைச்சி வருது போல இருக்கு. என்ன இது வளர்ந்தா இன்னும் பெருசாக வரும். இது வந்து மணிக்கோபுரம்.
ஆனால் இதே இதே ஒரு முப்பது நாற்பது வருஷம் இருக்கு நினைக்கிறேன்.
ம் இது மணிக்கோபுரம்டா. இது அப்போ இந்தியாவில் நான் நினைக்கிறேன் வைரவரா இல்லை அது அப்படியே இருக்குமா? அதாவது தனியாக கோயிலா அது? ஆ என்னண்டு இப்படி இப்படி பக்கத்தில் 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 பெரிய பெரிய இது வைரவர் பார்த்தீங்களா எப்படி? இது வைரவர். ஓகே, வைரவர். ஆ போன பிறப்பில் நீங்கள் இதில் இருந்தீங்க ரிஷி முனிவர் அப்படி ஏதாவது இருக்கா?
இல்லை, இப்போ எங்கட பழமையில நாங்கள் பேண வேணும், பாதுகாக்க வேணும்.
ஆ
என்ன செய்கிற அட்லீஸ்ட் வீடியோ எடுத்து வைப்போம், அதில் செய்யலாம். கிடக்கு
அது சரி, உண்மைதான்.
வீடியோ அதை செய்ய வேண்டியவங்க செய்கிறாங்க. இல்லை எங்களால் செய்யவே இல்லை.
ம் ம்
அது அது குறைஞ்சது எங்களால் செய்ய முடிஞ்சது என்ன, வீடியோ எடுத்து வைக்கிறது தான்.
வீடியோ எடுத்தாவது காட்டுவோம். இந்த கிணறு இருக்கிறத டேங்க் கட்டிருக்காங்க. ஆ கிணறு இருக்கு இஞ்சால பக்கத்தில். இதுவும் சச்சாதிர கிணறு தான். ம் ஆனால் பெருசாக ஆள் ஆள்பம் இல்லைன்னு.
சிக்ஸ் சுப்பு இந்த இதெல்லாம் ஒட்டுப்பட்டது.
ம் ஆனால் இது பெயிண்ட் அடித்த வழியாக இப்போ புதுசாக கும்பாபிஷேகம் நடந்திருக்கு இந்த கோயில்.
என்ன பிரச்சனை என்ன, இந்த சீசனுக்கு மட்டும் ஆட்கள் வந்துட்டு போவாங்க, அவ்வளோதான்.
அதுதான் அதுதான் இந்த ஏரியாவில் இருக்காங்க அப்படியே வந்து இந்த இருக்கு யாழ்ப்பாணம் நவாலியூர் கலையோடையம்பதி திருவருள் மிகு நாகலிங்கேஸ்வரர் தேவஸ்தானம் புனராவர்த்தன பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேக விஞ்ஞாபனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு விஞ்ஞாபனம் நடந்திருக்கு, கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. ஓகே அம்மா, இது இது சிவன், இது சிவபெருமான். ம் நாகலிங்கேஸ்வரர். ஓகே, இது சிவன்ட கோயில், அங்கால அம்மன்ட கோயில் நாங்கள் பார்த்தது. இது பிள்ளையாரா? ம் இங்கால யாரும் முருகன் இருக்கார். ம் என்ன மாதிரி இங்கே பாருங்க.
சில ஊர் வழியே இப்படி ஒரு சின்ன கொட்டில் போட்டு நடுவில் சாமி வைக்கிறதுக்கே போடுற வார பசனம்
ஓ இதுல நாலஞ்சு கோயில் இருக்கு. அப்படியா? இது வந்து தான் பழைய கோயிலாக இருக்குமே கிடையாது. என்ன பார்க்க நான் பார்த்ததுக்குள்ள இந்த இடம் இந்த கோயில் மட்டும் தான் பழசா இருக்குன்னு சொன்னா இதான் ஆரம்ப கோயிலாக இருந்துக்குமா? அப்புறம் இந்த இந்தியாவில் கோயில் கட்டியிருக்கு, இது ஆரம்ப கோயிலாக இருக்கலாம்.
இங்க இருந்துதான்
ம் இந்த பாருங்க, கோயிலுக்கு பின்னுக்கு ஒரு மரம். அது அரச மரம் தான், ஒரு வித்தியாசமாக வளர்ந்து நிற்கிது என்ன, வளைஞ்சு கொப்புகள் எல்லாம். இதில் ஒரு சின்ன ஒரு கோயில். கோயிலுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி கூண்டு, கம்பியால் அடிச்சுக்காங்க மணிக்கூண்டு. இது என்ன சாமின்னு தெரியலையே. இவ்வளவு கோயில் இருக்கு, ஆனால் இந்த இடம் முழுக்க குடிமனையே இல்லை. குடிமனையெல்லாம் எட்ட மட்டமாக தான் இருக்கு போல இருக்கு. அதான் தெரியலை, இவ்வளோ கோயிலையும் கும்பிட்றேன்னு சொன்னால் இங்கே இருந்து மக்கள் வருவீங்க, வேறு வேறு இடங்கள்லாம் வருவாங்க. அதில் தென்னன் தோப்பு கிடக்கு, இந்தியாவில் தான் குடிமனை இருக்குன்னாங்க. இப்போ இதுக்குள்ள இவ்வளோ கோயிலையும் இருக்குது, ஆதரிக்கிறவன் கண்டிப்பாக இருந்தே ஆகணும்.
இல்லையா
என்னது இதில்?
இல்லையா
இது பிள்ளையா கோயில்? ஓ ஓகே ஓகே ஓகே. இது பாருங்க, இது நாங்கள் பார்த்த அந்த கோயிலில் பின்பக்கம், அந்த முதல் பார்த்தோம் பழைய கோயில், அந்த கோயிலில் பின்பக்கம் தான் இது.
லைட்டிங் குறைய முன்னே மெயின் பிக்சரை காட்டுவோம். நான் ஐயா ஐயா விட்டுட்டு
ஓ என்னடாப்பா இதுக்கு இன்னும் கிடக்கு எவ்வளோ? எங்கே போகிற அதுக்குள்ள?
உங்களுக்கு இருக்கு மெயின் பிக்சர்.
மோட்டர் சைக்கிள் இருக்கலாம் போல. இது எங்கே போகிற அதுக்குள்ள?
வாங்களேன், மகிழ்ச்சிகள் நிற்கணும். ஃபோனை போட்டு
டேய் மோட்டர் சைக்கிள் என்னடா
கண்டென்ட் எவ்வளோ முக்கியம் தெரியுமா?
கண்டென்ட் முக்கியமான மோட்டர் சைக்கிள் நீ தொலைக்க. இந்த ஒரு உண்மையா பெரிய ஒரு மரம், பயம் உறுத்துது இதுக்குள்ள. டேய் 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 என்னடா இது? டேய் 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 நீ சொன்னது சரிதான்.
இதுதானப்பா மெயின் பிக்சர்.
இதுக்கு என்னடா கேணியா?
இதெல்லாம் இப்படி இருந்தது நம்ம ஆரஞ்சுகள் எப்படி நிற்கிறேன்னு பார்த்தீங்களா?
பழைய கேணியா?
சுத்தம்.
வாவ், என்ன அழகா இருக்கு. அங்கெல்லாம் வயலா இல்லை சணல்.
இது திருத்துறாங்களா இல்லை அழிக்கிறாங்களான்னு தெரியல.
என்ன ஒரு காட்சி, சூப்பரா இருக்கு.
இது திருத்துறாங்க.
அதை விட எங்களோட நண்பன் தேடி வந்தது இதுதான். இதுதான் மெயினேயா பழைய இது எப்போ தோண்டி எடுத்தாங்க இது வந்து இதை கேணி இருந்தேன்னு சொல்லி கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் கண்டுபிடிச்சாங்க இதில்.
சரி, முந்தியில இருந்து இருந்திருக்கும்.
ஆ இந்த பாருங்க, அப்படியே இந்த இந்த கல்லெல்லாம் மண்ணுக்குள்ள மறைஞ்சுதானே.
ஆனால் இப்போ ஏன் இதெல்லாம் கிண்டி போட்டிருக்காங்கன்னா ஒன்றும் என்னது கிண்டி இருக்காங்க? அதான் எனக்கு விளங்கல.
என்னது
எல்லாம் கரையெல்லாம் துப்புரவாக்கி இடிச்சு கிடிச்சு கட்டுறாங்களா?
கட்டுறாங்க உங்களோட கந்தா?
அது நல்ல விஷயம்.
ஓ கட்டுறாங்க, நல்ல விஷயம். சரி, ஆனால் பழைய கல்லெல்லாம் இது வந்து மண்ணுக்கு மூடி இருந்திருக்கு போலாம் கிடக்கு இல்லையா?
ஆனால்
அல்லது இந்த பாருங்க, இது இப்படியே மூடி இருந்தபடியே இந்த மாதிரி அப்படியே மூடி இருக்கணும். அவங்க கலர் எடுத்துக்காங்களோ இந்த ஆவரஞ்சு கல். ஆ இது சரி, இது வந்து பழைய ஆவரஞ்சுன்னு தெரியுது நான் அப்படியே பார்க்க. அப்போ இது ஆவரஞ்சுன்னு சொன்னால் இது மக்கள் பயன்பாட்டுக்கும் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அந்த ஆவரஞ்சு கல்லை வச்சே பிடிச்சிருப்பாங்களே. இதில் கேணி இருந்திருக்கும், கிணறு இருக்கும்
இது இருந்திருக்கு இருந்திருக்கு புதுசாக தோண்டையில எப்போ இருந்தது.
இருந்தது இல்லை மூடி இருந்ததா அல்லது தெரியல, மூடி இருந்திருக்காது.
சனம் மூடி இருந்திருக்கு. அது சர கரை வழியை பத்து இருந்துருக்கும். அதைத்தான் ஜேசிபியால் அப்படியே எடுத்திருக்காங்க.
க்ளீன் பண்ணுறாங்க. நல்ல ஒரு பெட்டி ஒரு கேணி.
மெயின் பிக்சர் இது இல்லை, இதுதான் இருக்கு. வாங்க,
என்ன சொல்கிறீங்க? வாவ், சா கண்ணு பறிக்குது அப்படியே. என்ன காட்சி
பரவாயில்ல வந்திருக்கு.
அப்பா, சட்டம் பறிக்குது.
எப்படி இருக்குன்னா இந்த பெரிய எந்த பெரிய வட்டம் வேணாம்ப்பா சூரியன்.
வயல் சணலா இது? இல்லை இல்லை சணல். ஓ இது அழகா இருக்கு. இங்கே பாருங்க பாதை, இது வந்து திருவிழோட பயன்படுத்திருக்காங்க அவங்கள பாருங்க. இப்போ மூன்று ரெண்டு பக்கம் பாதை, இப்போ வந்து மூன்று பாதையாக இருக்கு. என்ன காரணம்? திருவிழோடிக்கான்.
சாரி, மெயின் பிக்சர் வந்துட்டு நான் மெயின் பிக்சரை பார்த்தோன்னே நீங்கள் சும்மா உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸை நீங்கள் தாங்காமல் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் எதுவும் வந்துட்டுன்னா நான் என்ன செய்கிறேன்?
என்ன எங்க இது? சூரியன் மறையிறத பாருங்க அப்படின்னு இருக்கு. நல்லா இருக்குல்ல. என்னடா நீ ஒரு பத்தை புதருக்க கொண்டு வரேன்னா பயமாக தான் கிடக்குது. இந்த வயல வயல் நான் சுத்த வர வயலான இதில் ஒரு வேறு இதுக்குள்ள கிடக்கும். என்னன்றா எல்லாம் தேடி கண்டுபிடிக்கிற அப்படி பழைய கோயில் கிடக்கு, பழைய கட்டணம் கிடக்குண்டு. ஆ தேடல்
எல்லாம் ஒரு தேடல் தான். தேடல் இருக்கும். மனித வாழ்க்கைண்டா ஒரு தேடல் இருக்கும். உங்களை மாதிரி வீட்டுக்கு படுத்து கிடக்கக்கூடாது.
அம்மாடி முடியல. டே என்னடா டே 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 இது என்னடா இது? இந்த பத்தை புது ரெண்டு பார்த்தா நடுவுக்கு ஒரு கோயில் இருக்கு இதுக்குள்ள. இது என்ன கோயில் இது?
இதுதான் குட்டி அம்மன் கோயில்.
என்னம்மன்?
குட்டி,
புட்டியம்மன். அப்போ கடைசியாக ஃபைனலாக நான் இதுதான் மெயின் பிக்சர் புட்டியம்மன் கோயில். நான் பத்து அங்கேன்னு பார்க்க பத்தமாக கிடந்தது. ஆனால் கிட்ட வந்து பார்த்தா அம்மன்.
இது அம்மன் செருப்பு மாதிரி இருக்கும்.
ஏய் கழுவி இருக்கிறாங்க எல்லாம். இல்லை குட்டி கிணறு தொட்டி இப்படி ஏறி போகலாம் அப்படித்தானே? அம்மாளாச்சி தாயே பாரம் நல்லா இருக்கே, கலர்ஃபுல்லாக இருக்கே. இந்த பாருங்க என்ன ஏதோ வித்தியாசமாக வேறு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கு. அந்த அதுல வந்து கோயில் அம்மன் ஏதோ வரலாறு நான் நினைக்கிறேன் ஏதோ போட்டிருக்கான் அவ்வளோ.
அதான்
அந்த என்ன இந்த கோயில் அமைப்பு தான் கீறி இருக்கு பாருங்க.
வித்தியாசம் இல்லை.
அந்த ஓ
ஒரு இளம் பெண் டக்குன்னு கிளவியாக மாறின மாதிரி,
ஓ என்ன
இல்லாட்டி ஒரு கிழவி டக்குன்னு இளம் பண்ண மாறின மாதிரி பின்னால் பனை எல்லாம் இருக்கு.
ஏதோ அம்மன் ஓ பானை இந்த கா இந்த கோயில் அமைப்பு தான் போய் கீறி இருக்கேன் இதில்.
இந்த ஊர் ஆளுக்கு தெரிஞ்சிருக்கும், கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
கண்டிப்பாக இந்த ஊராக்களுக்கு இந்த கோயிலோட வரலாறு தெரிஞ்சிருக்கும். இந்த இதில் ஒரு மணிக்கோபுரம் அதில் அப்படியே நயினாதேவி அம்மன் மாதிரியே கிட்டத்தட்ட. அம்மாளாச்சி தாயே பயந்துட்டு நான் மேலே இதை சத்தம் கேட்க மேலே நிற்கும் போல என்ன. சரி நல்லா இருக்கு. இந்த பாருங்க அம்மன் அம்மன் ஒரு என்ன சொல்கிறது சிலையா இல்லை நான் நினைக்கிறேன், பழைய காலத்து கல்லை வச்சு கும்பிட்ற மரபு மாதிரியா. ஏய் நல்லா வாசம் அடிக்குது, திருநூற்று வாசம் நல்லா இருக்கு. இப்போதான் அந்த கோயிலில் ஃபீலே அடிக்குது. என்னது நவாலியூர் கலையோடை வீட்டிற்கும் பிட்டியம்மனுக்கு பழமை போல் பின்வரும் தினங்களில் பூசைகள் அபிஷேகம் பூசை பஜனை அன்னதானம் என்ன அன்னதானம் நடைபெறுமா பாருங்களேன். ஓ ஆ இந்த பாருங்க இதுலேயும் நான் பாருங்க சாமியை பார்த்தேன் அந்த ரெண்டு சைடில் அந்த அம்மா கவனிக்கல. இதுலேயும் வந்து அம்மன் ஏய் பாருங்க ஏதோ வரலாறு ஒன்று இருக்கு, சம்பவம் இருக்கு இதுல ஏதோ என்னது இருக்கலாம்.
வரலாறு மிக்க கோயில் தான் போல. அப்படியே கீழே பள்ளம் என்ன, ஒரு மலை சின்ன ஒரு குட்டி மாதிரி ஒன்று நிற்கிற மாதிரி என்ன. இதில் நல்ல நேர்த்தியல் வேண்டுதல் எல்லாம் செய்கிறாங்க அவங்கள்ட்ட என்ன. ஏய் இங்கே பாருங்க, இதில் பாருங்க. ஆனால் அந்த அம்மன் சிலை ஒரே அந்த உருவம் எல்லாம் நல்லா ஒரு வடிவாக கீறிக்கிறாங்க ஒரே மாதிரி. இதில் நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல வயல் செஞ்சு கொண்டு இருந்திருக்காங்க. இந்த மரம் இந்த ஏதோ வரலாறு இருக்குது, என்னென்ன விலங்குல.
இந்த புள்ள தான் அதில் ரெண்டாவது.
ஓ சிகப்பு. ஓகே ஓகே, இந்த அம்மன் தான் அம்மனா. இந்த இந்த மலை புட்டி மாதிரி இதை காட்டிக்காங்க. அதுலேயும் எப்படி இருக்கான்னு தெரியலை. ம் இப்படி கோயிலில் வந்து இப்படி அதில் வரலாறு அப்படி ஓவியமாக்குறதுனால கொஞ்சம் கொஞ்சம் விளங்கி இருக்கும். மேலே எழுதியிருந்தால் இன்னும் விளங்கி இருக்கும் என்ன. ஓ என்ன ஏன்னு பார்த்தா அப்படி மரம் தலையில் அடிக்க பார்த்து இப்படி கோயிலை சுற்றி வரலாம். இந்த பாருங்க, கோயிலை சுற்றி காட்டிட்டு வரனா. இது அம்மன் நயினாதீவு அம்மன் மாதிரியே கிட்டத்தட்ட உருவம். ஏய் அழகா இருக்கு, ஒரு வித்தியாசமான அனுபவம். இந்த இதில் தான் அந்த அம்மன் உருவம் போட்டிருக்கு. என்ன வரலாறுன்னு சரியாக தெரியல. ம் ஓகே, நண்பன் கூட்டிக்கொண்டு வந்த இடங்கள் இதுதான். எனக்கே தெரியலை, ஒரு சர்ப்ரைஸ் தான் இருந்தது. என்னென்னு சொன்னால் இப்படி பக்கத்தில் பக்கத்தில் நிறைய நிறைய கோயில்கள், ஒரு புது அனுபவம். இப்படி அதுவும் இந்த இந்த கோயில் தான் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்டா பழைய கோயில் கட்டடங்கள் முதல் நாங்கள் பார்த்தது, அதை விட இது வந்து ஒரு வயல், சுத்த வர வயல் பிரதேசம். அந்த வயலுக்கு உள்ள நடுவில் ஒரு புதர் காடு மாதிரி அந்த அதுக்கு நடுவுக்கு உள்ளே வந்து ஏறி போனால் கோயில் இருக்குது. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. உண்மையில உங்களுக்கும் இந்த காணொலி வந்து சிறப்பாக இருக்கும். இப்படி இடங்களும் இருக்குது என்று சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. தெரியாதாக்கள் வந்து இது மூலமாக இந்த இடங்களெல்லாம் தெரிஞ்சு கொண்டு இருப்பீங்க நம்புகிறேன். தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலி இந்த கிழமை இது மாதிரி இன்னும் அடுத்தடுத்த காணொலிகள் வந்து வரணும்னு சொன்னால் மறக்காம கடை காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கிழமைக்கு ஒரு காணொலி தான் போடுறோம். இப்போ ஒரு காணொலி தான் போடக்கூடியா இருக்குது. நாங்கள் கிழமைக்கு ரெண்டு காணொலி தரணும்டா இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டா நாங்கள் அதிகமாக வந்து இன்னும் காணொலி போடக்கூடியா இருக்கும். சரியா? ஓகே, நாங்கள் இந்த கோயிலேருந்து விடைபெறுறோம். வாரக்கிழமை சந்திப்போம். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.